மேஷராசி என்பர்கள் கடந்த 45 நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஏதோ தேவையில்லாத ஒரு கவன குறைவுனால சில தவறுகளை செய்து அதுல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புலதான் இருந்தாங்க. இப்போ அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம். சில பேருக்கு வேலை இழப்புகளே ஏற்பட்டிருக்கலாம். அவர்களினுடைய கவன குறைவுனாலையும் அவர்களினுடைய மனம் சஞ்சலப்படுவதனாலையும் இந்த காலகட்டத்துல இவர்களுக்கு வேலை இழப்புகள் கூட ஏற்பட்டிருக்கலாம். அந்த வேலை இழப்புகள் இப்போ உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புகளாக மாறக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. இந்த மேஷ ராசி என்பர்கள் அந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரிவுகள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா இவர்களினுடைய ஒரு பேச்சே பாத்தீங்கன்னா வாக்குவாதமாக மாறி தேவையில்லாத பிரச்சனைகளை பூதாகாரமாக வெடிக்க செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்திருக்கும். சாதாரணமாக சில பேர் பேசியிருப்பாங்க மேஷராசி என்பவர்கள். ஆனா அதை புரிந்து கொள்ளக்கூடிய